Hi hello welcome back to our channel mom treasure. Cuddalore மக்களே, புயல் வரப்போகுது அப்படி சொல்லியிருக்காங்க. வீட்டில் எல்லாத்தையும் வந்து பாத்திரத்தெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறது? நிறைய இடத்துல முகாம் மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் உங்கள் வீடு வந்து ரொம்ப தாழ்வான பதி பகுதியாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கவர்மெண்ட் எந்த இடத்துல அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ நீங்கள் அங்கே போய் வந்து ஸ்டே பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வருமுன் காப்பது நமக்கு வந்து சிறந்தது அப்படி இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து வரத்துக்கு முன்னாடியே நம்ம போய் ஒரு நல்ல இடத்துல வந்து செக்யூர்ட் ஆகிடணும். இப்போ வந்து கரண்ட் இருக்குமா இருக்காதான்றனால இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். என்ன தான் இந்த புயல் காற்றாக இருந்தாலுமே இந்த பிள்ளைங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. கொஞ்சம் நேரம் மழை விட்டுச்சு, எல்லாம் வெளில கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இந்த மழையில் வந்து கொஞ்சம் சூடாக ஏதாவது டிஷ் வந்து சாப்பிட்லாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
இந்த பக்கம் போவாத இன்னைக்கு வா போ.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓட்டி மார்க்கெட்டில் போயிட்டு மீனும் கொஞ்சம் எறாவும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து எறா டொக்கும் மீன் குழம்பும் வச்சாச்சு. சப்போஸ் நாளைக்கு கரண்ட் இல்லாட்டாலும் இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் என்னென்ன புயல் நேரத்தில் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. Bye, take care, thanks for வாட்சிங்.